இந்திய மீனவர்களுடைய, தமிழக மீனவர்களுடைய துயரங்களுக்கு காரணம் திமுகவும் காங்கிரசும் என்று நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள். மண்டியிட்டு தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேளு. கருணாநிதி அவர்கள் 74 அமைதியாக இருந்தார். ஆவணங்கள்லாம் இருந்து கூட ஒன்றும் சொல்லல. யாரு? ஃபாரின் செக்ரட்டரி சொல்றார். நாம பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில சட்ட ரீதியாக ராமர் கோவில் அமைப்போம் என்று சொன்னோம்.
ராமர் கோயில் மாதிரி வேற
அதை நாம் முடித்து விட்டோம். வேறு எந்த விதமான இதுவும் இல்லைன்னு பல முறை சொல்றேன். நான் என்ன கேட்கிறேன், கெஜ்ரிவால் உள்ள போய் எவ்வளோ நாள் ஆச்சு? 2 வாரம் ஆகுது. ஏன் என்ன அவருக்கு பெயில் கொடுக்கல கோர்ட்டு? சார், கெஜ்ரிவாலுடைய துணை முதல்வர் சார், அவர் உள்ள போய் எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? ஒரு வருஷம் ஆச்சு. மோசடி பேர் வழி, ஆள் கடத்தல் பேர் வழி, ஆள் கடத்தல் பேர் வழியும் மோசடி செய்பவரையும் நிலக்கடத்தல் பண்றவரையும் அமைச்சராக்கி இன்னைக்கு அவர் ஜெயிலில் இருக்கும்போது அவரை புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு பெரும் மனது படைத்தவர் நம்முடைய அப்படின்னா நான் என்ன நினைக்கிறேன், இவர் உங்க ஆளு, இவரை நீ ஜெயிக்க வச்சா நீ வெளியே விட்டுருவான்னு ஸ்டாலின் சொல்றாரா? எனக்கு புரியல. எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக பல லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுவார். நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அதுதான் திராவிட மாடல் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். எல்லாம் கடைசியா ஒரே ஒரு விஷயம், தேர்தல் ஆணையத்திற்கு, தேர்தல் ஆணையம்னு சொல்றதை விட தமிழக அரசு அதிகாரிகளுக்கு, ஏன்னா எல்லாருமே தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் யாரை நம்பி செயல்படுகிறது என்று சொன்னால் தமிழக அரசு அதிகாரிகளை நம்பி தான் செயல்படுது. பறக்கும் படை, தேர்தல் அவசரம், இதெல்லாம் நம்ம வெளியே பார்க்குறோம். நீங்கள்லாம் கூட அனுபவிச்சிருப்பீங்க, நிறைய பார்த்துருப்பீங்க. சாதாரண பொதுமக்களை எந்த காரணத்தை கொண்டும் முன்னிட்டும் சார் எங்க குறை இருக்குது, தப்பு செய்யறவங்களை தான் தண்டிக்க பண்ணணும். சும்மா கையில ஒரு 50,000 எடுத்துட்டு போறாங்க சாதாரண மக்கள். நம்ம பார்த்தோம் ஊட்டியில, அவங்கள வந்து நிறுத்தி கையில குழந்தையோட நிற்கிறாங்க. பார்த்தா தெரியும் யார் நல்லவன் யார் கெட்டவன். அதனால மக்களை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அது இல்லாம சாதாரண மக்களை வறுத்தெடுப்பது என்பது நியாயமல்ல. ஒரு பக்கம் சாதாரண மக்களை இன்னலுக்கு உள்ளாக்குவது, இன்னொரு பக்கம் கொள்ளையடித்து லஞ்சம் செய்து ஊழல் செய்து கஷ்டப்பட்டு அமலாக்கத்துறையும் சிபிஐயும் சிறையில் அடைச்சா அதுக்காக டெல்லியில போய் ஒப்பாரி வைக்கிறது, இதைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் இன்னும் நமக்கு வந்து 16 நாட்கள், 17 நாட்கள் இருக்கிறது, 18 நாட்கள் இருக்கிறது. ஊடக நண்பர்கள் வெயிலில் நீங்கள் அலைஞ்சாதான் செய்தி வரும். ஆனாலும் நாம் அனைவருமே நம்முடைய பாதுகாப்பை, உடல்நலத்தை பேணி காத்து சிறப்பான முறையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் எல்லோருக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து மக்களுக்கு எந்த விதமான சிரமம் இல்லாமல் இந்த தேர்தல் நடக்க வேண்டும், உங்களின் மூலமாக அது நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் என்ன கேட்க.
சார், தமிழ்நாட்டுல வந்து இத்தனை ஆண்டு காலமா Tamil Nadu வந்து.
அளவுக்கு பின்தங்கி இருக்குதுன்னா அதுக்கு வந்து திமுகவோட கூட்டணி வச்சிருக்கிற காங்கிரஸ், இடையில வந்து கம்யூனிஸ்ட் கட்சி பத்தி எல்லாமே சொன்னீங்க. அதிமுகவும் பல முறை ஆட்சி செஞ்சிருக்குது. உங்களோட வாயிலிருந்து அதிமுக ஒரு விஷயமே வரலையே சார்.
இல்ல, நான் சொல்றது என்னைக்குமே ஆளுங்கட்சி கடந்த 3 வருடங்களாக எப்படி இருக்கிறதுன்னு சொல்றோம். சாதாரணமா எங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்களும் டெய்லி இந்த கேமராலாம் எடுத்துக்கிட்டு ரோட்ல தான் வரீங்க. எங்கன்னா ஒரு ரோடு இருக்குதா? ரோடே இல்லைங்க சென்னையில தமிழ்நாட்டில் ரோடே கிடையாது. 3 வருஷமா ரோடு கூட போட முடியாத அளவிற்கு ஒரு துப்பற்ற ஆட்சியாக, வக்கில்லாத ஆட்சியாக இருக்கிறது. அப்போ நான் 5 வருஷத்துக்கு முன்னால சொல்ல முடியுமா? நீங்க அதிமுகவும் காரணம்னு பல விஷயங்களை சொல்லலாம். இப்ப நீங்களே உங்களுடைய சொன்னீங்க தொழில் முன்னேற்றத்திற்குன்னு. தொழில் முன்னேற்றத்துல இப்ப பாருங்க, கிட்டத்தட்ட கடந்த ஒரு 3-4 வருடங்களாக தமிழகம் பின்தங்கி இருக்கிறது. நீங்க 2வது இடத்துல இருந்த தமிழகம் இன்றைக்கு 5வது இடத்துக்கு போயிருக்கிறதுங்க. காரணம் என்ன? இன்னும் இது 7வது 8வது இடத்துக்கு போயிடும். நான் ஒரு 1000 பாயிண்ட்ல இருந்தபோது உத்தரப்பிரதேசம் 200 பாயிண்ட்ல இருந்துச்சு. அப்ப நான் 4வது இடத்துல நம்ம இருந்தோம் தமிழ்நாடு. இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் 700வது பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு. அப்ப என்ன அர்த்தம்? நாம இன்னும் அதே 1000 இடத்துல இருக்கிறோம். நம்ம 1400க்கு போயிருக்கணுமா வேண்டாமான்றது தான் கேள்வி. நீங்க அதிமுக ஆட்சியில குறைகள் இருந்தா, இதே டாஸ்மாக் அதிமுக ஆட்சியில இருந்தது. அப்பயும் நாங்க எங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள், எங்களுடைய கட்சியினுடைய தலைவர்கள் போராட்டம் செய்தது போன்று டாஸ்மாக் எதிராக யாரும் போராட்டம் செய்தது இல்லை. எங்கள் மாநில தலைவர், முன்னாள் தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும், வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களாகட்டும், அவ்வளவு போராட்டங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். அப்போ பால் விலை உயர்ந்த போதும் கண்டித்தோம், இல்லை என்று மறுக்க முடியாது. அதனால ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாகத்தான் நாங்கள் அப்பொழுதும் செயல்பட்டோம். ஆனால் இன்றைக்கு நடப்பது என்னன்னா மக்கள் விரோத ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த 3 வருடங்கள் என்ன, அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஏன் இந்த கச்சத்தீவு விவகாரம் இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு கேட்கறாங்க. கச்சத்தீவு விவகாரம் இதாங்க, இதெல்லாம் எல்லாருக்கும் ஒரு திமுகவினுடைய தலைவர் சிரித்துக்கிட்டே சொல்றாரு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே அப்படின்றாரு. என்ன தெரியும்? நான் தான் திமுகவினுடைய ஆட்சி தான் இலங்கைக்கு கச்சத்தீவை விற்றுவிட்டது, நாங்கள் தான் அடகு வைத்தோம், மன்னிக்க வேண்டும் என்று கேட்பதை விட்டுவிட்டு கச்சத்தீவை மீட்டே தீருவோம்னு சொல்வதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? இதைத்தான் நம்ம கேட்கிறோம்.
அதிமுக தவறு செஞ்சாலும் உறுதியாக தட்டி கேட்போம், அதுல ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அதிமுக ஆட்சியிலும் நடந்த பல்வேறு தவறுகளை நாங்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறோம். ஆனால் அவங்க தப்பு செஞ்சாங்க, நீங்க செய்வீங்களான்றது தான் நம்ம கேள்வியே. இன்னைக்கு என்ன நடக்குது? இப்ப நான் உதாரணத்துக்கு சொன்னேன், இந்த வடசென்னை அலகு 3 உடன்குடியில நடக்குது. எத்தனை, கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபாய் திட்டம், வேலை நடக்க மாட்டேங்குது. யார் காரணம்? குந்தாவில ஒரு பெரிய நீரேற்று மின் நிலையம், அங்க வேலை நடக்க மாட்டேங்குது. யார் காரணம்? ஒரு சின்ன விஷயம், முடிவெடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. எல்லா திட்டங்களுமே அவங்களுக்கு தெரியல, நிர்வாகம் தெரியவில்லை. அப்ப நான் திமுகவை சொல்லுவேனா இல்ல அதிமுகவை நான் இப்ப சொல்லணுமா? இன்னைக்கு இந்த பொசிஷன் எதனால தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு சொன்னா, முழுக்க முழுக்க நிர்வாக திறனற்ற ஒரு அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத்தான் சொல்கிறோம். எல்லா வேலையும் நடந்துதான் இருந்துச்சு. ஆனா இந்த 3 வருஷமா தான் நிறைய பிரச்சனைகள் நடக்க மாட்டேங்குது. அப்ப திமுகவை குறை சொல்லி தானே தீரணும்
சார், தமிழ்நாடு பின்தங்கி இருக்குன்னு சொல்றீங்க.
கடந்த 10 வருடங்களாக
சார்.
Tamil Nadu பின்தங்கி இருக்குன்னு சொல்றீங்க. மத்திய அரசு அதை முன்னேற்றத்துக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
இல்ல, நான் சொன்னது நீங்க சரியா புரிஞ்சுக்கல. Tamil Nadu பின்தங்கி இருக்கிறதுன்னு ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, மற்ற மாநிலங்கள் நம்மை விட வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. புரிஞ்சுக்குங்க.
அதான் இப்ப மாநில முன்னேற்றத்துக்கு
நானு ஒரே இடத்துல நிக்கிறேன் சார், நீங்க ஓடி வந்துட்டீங்க முன்னாலேயே. ஒரு 500 கிலோமீட்டர் ரேஸ்ல 200 கிலோமீட்டர் வேகமா வந்துட்டீங்க. நாம தான் வேகமா வந்துட்டோமே, பின்னாலதான் எல்லாரும் வருவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா உங்க தவறு அது. மற்ற மாநிலங்கள், ஹரியானா கூட நம்மளோட முன்னாடி வேகமா வந்துகிட்டு இருக்குது. உத்தரப்பிரதேசம் மிக வேகமாக சார். விஷயம் தான், 1 ரூபாய்க்கு 29 காசு கேட்குறாங்களே, என்ன காரணம்? இங்க ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, ஒரு ஹுண்டாய் கார் இங்க வாங்கினா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவங்க 2 லட்ச ரூபா வரி கட்டுறாங்க. 2 லட்சமோ 1 லட்சமோ உதாரணத்துக்கு சொல்றேன், வரி கட்டுறாங்க. ஆனா அதே 10 லட்ச ரூபா பெருமானம் உள்ள விவசாய பொருட்களை உத்தரப்பிரதேசத்தில் வாங்கினா நாம வரி கட்டுறது இல்லைங்க. அது வந்து விவசாய மாநிலம், அப்ப பகிர்ந்து தான் அளிப்பாங்க. இது சிஸ்டம், வரி விதிப்பு, இது வரி விதிப்பு முறை. அது தெரியாதவங்க முதலமைச்சர் நாற்காலியில உட்காரக்கூடாது.
மாநில அரசு வந்து முன்னேற்றத்துக்கு எதுவும் செய்யலன்னு சொல்றீங்க.
ஒண்ணுமே எதுனா ஒண்ணு சொல்லுங்க.
மத்திய அரசு வந்து முன்னேற்றத்துக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
அதுதான் கரெக்ட். நீங்க நல்ல கேள்வி. நீங்க Tamil Nadu அரசு என்ன செஞ்சிச்சுன்னு சொல்லுங்க. நீங்க தான் எதையுமே வேணான்றீங்களே. டிஃபென்ஸ் காரிடார் கொண்டு வந்தா வேணான்றீங்க, 8 வழிச்சாலையா வேணான்றீங்க.
8 வழிச்சாலையை மக்கள் எதிர்க்கிறாங்க இல்லையா?
சார் நல்லா நல்லா புரிஞ்சுங்க. முன்னேற்றம்னு சொன்னாக்க கட்டமைப்பு, கட்டமைப்புனா என்ன? இன்னைக்கு Chennai துறைமுகத்திலிருந்து மதுரை வாயலுக்கு சாலை மத்திய அரசாங்கம் திட்டம் எவ்வளவு சொல்லுங்க, எவ்வளவு கொடுக்குறாங்க? 5800 கோடி திட்டம். அது யார் கையெழுத்து போட்டிருக்கிறது? முதலமைச்சர் கையெழுத்து போட்டிருக்கார் புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல 5800 கோடி திட்டம்னு. ஏன்? பறக்கும் சாலை, அதாவது பிரிட்ஜு அதுக்கு எவ்வளோ எவ்வளோ பயங்கர, அது மொத்தம் எவ்வளோ கிலோமீட்டர்? 19 கிலோமீட்டர். 19 கிலோமீட்டருக்கு 5800 கோடி ஊழல் பண்றீங்களா அப்படின்னு நம்ம கேட்கலாம்ல. அதுதான் சொன்னார் டெல்லியில. 20 கிலோமீட்டருக்கு எப்படி வந்து 4500 கோடி இதுல ஊழல்? ஒரு கிலோமீட்டருக்கு வந்து 18 கோடி தானே, 360 கோடியில முடிக்கிறதுக்கு பதிலாக 5500 கோடி கொடுக்குறீங்களா? அப்ப இங்க மட்டும் ஏன் கொடுக்குறீங்க? எலிவேட்டட் காரிடார்னா அப்படிதான் சார் இருக்கும். நீங்க ஒத்துழைக்கிறீங்களா இல்லையே? ஏதாவது ஒண்ணு ஒத்துழைக்கிறீங்களா சொல்லுங்க. எதுக்குமே ஒத்துழைக்க மாட்டேங்கிறீங்களா? நான் சொன்னேன், உற்பத்தியே துவங்காத ஒரு இடத்த உற்பத்தி துவங்கி விட்டதுன்னு நியூஸ் நம்ம ஊடகங்கள்ல செய்தி வருது சார். உண்மையிலேயே வருத்தமா இருக்கு எனக்கு, உண்மையிலேயே வருத்தமா இருக்கு. ஊடகத்துல செய்தி போடுறீங்க, முதலமைச்சர் ரிப்பன் கட் பண்றாரு, திறக்கிறாரு, ஆனா அங்கிருந்து ஒண்ணுமே இல்லை. ஒரு மெகாவாட்டு கூட இது வரைக்கும் வரல. நான் பொய் சொல்ல போய் செக் பண்ணி பாருங்க. சிஓடி வரணும், என்னைக்கு துவங்குறாங்கன்றது எழுத்துப்பூர்வமா கொடுக்கணும். இது வரைக்கும் கொடுக்கலங்க. நான் சேலஞ்ச் பண்றேன், கொடுத்துட்டதா சொன்னாங்க, நான் சேலஞ்ச் பண்றேங்க. நான் அரசியல் விட்டு போயிடுறேன்னா முதலமைச்சர் ராஜினாமா பண்ணுவாரா? நான் கேட்கிறேன், முதலமைச்சர் ராஜினாமா செய்ய சொல்லுங்க. அவர் போய் திறந்து ஒரு மாசம் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் ஒரு யூனிட் மின்சாரம் வெளியே வரல. அப்போ எப்படி நாங்கள் கச்சத்தீவை அடகு வைத்தோமோ, கச்சத்தீவை விற்று விட்டோமோ, அப்படியே தான் இதுவும் சொல்ல சொல்லுங்க.
சார், இப்போ முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் ஒன்று சொல்லியிருக்காரு, 10 ஆண்டுகளா அமைதியா இருந்துட்டு பாஜக இப்போ கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுக்கிறது இந்த தேர்தலுக்காக தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு விமர்சனத்தை இன்னைக்கு ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
உங்களுடைய தேர்தல் அறிக்கையில நீங்கள் சொல்லியிருப்பது அதுதான், கச்சத்தீவை மீட்போம்னு. கச்சத்தீவை மீட்போம்னு சொன்னா எப்படி மீட்பீங்க? அதான் கேட்கிறேன். இது என்ன சார் இது? நீங்க உங்க என்ன வேணா உங்க இஷ்டத்துக்கு தேர்தல் அறிக்கையில கொடுக்கு சார். மத்திய அரசு சார்ந்த விஷயங்களை நீங்க எப்படி சொல்லலாம் முதல்ல?
இப்ப மத்திய அரசு சொல்லலாம் இல்லைங்களா, மீட்க முடியும் மீட்க முடியாதுன்னு சொல்லிடலாம் இல்லையா?
சார் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க ஒருத்தருக்கு எழுதி கொடுத்துட்டீங்க, வீடு அவருக்கு வித்துட்டீங்க, பக்கத்துல உட்காந்துருக்காரு பாருங்க, அவருக்கு அவர் வந்து எழுதி கொடுத்துட்டீங்க.
இரண்டு திராவிட கட்சிகள்
சார் நான் கேட்கறது அரசு சம்பந்தமா கேட்கறேன். நீங்க உங்க வீடு அவருக்கு எழுதி கொடுத்துட்டீங்க சட்டப்படி. சார் நீங்க திருப்பி கொடுப்பீங்களா அவருக்கு? நீங்க திருப்பி கொடுப்பீங்களா எழுதி கொடுத்தா? என்னங்க சட்டப்படி நீங்க எல்லாத்தையும் கொடுத்துருவீங்க, அப்புறமா பிஜேபி அரசு வந்தோடனே இப்பயே எனக்கு திருப்பி கொடுப்பீங்களா?
கச்சத்தீவு அறிக்கை மத்திய அரசு
என்ன இது?
சார், அப்ப கடந்த காலம் சார், போன வருஷம்
இன்னைக்கு
இதுக்கு மேல கச்சத்தீவை ரெட்ரைவ் பண்றதுக்கு வழியே இல்லைன்றீங்க.
வந்து அண்ணாமலை சொன்னாரு, கச்சத்தீவை மீட்கக்கூடிய காலம் கனிந்து வருகிறது அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, அதற்கு உண்டான வழிமுறைகளை நாம் செய்வோம், பேசுவோம் சொல்லியிருக்கிறோம்.
அதை எதை வச்சு சொன்னாரு? இல்ல, இப்ப நீங்க வந்து தொடர்ந்து வந்து உரிமையை இழந்ததை பத்தி சொல்லிட்டே இருக்கீங்க.
மேற்கொண்டிருக்காங்களா சார்?
மீட்கிறத பத்தி ஏன் பாஜக சொல்ல மாட்டேங்குது?
இல்ல இல்ல, நீங்க தவறா சொல்றீங்க. இல்ல இல்ல, நீங்க உரிமைகளை இழந்ததை பத்தி எல்லாம் பேசல, நீங்க உரிமைகளை விட்டுறது குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
வாக்குறுதி கொடுக்கல சார். விட்டுட்டாங்க. நாங்க மீட்க பாஜக ஏன் வந்து அந்த தேர்தல் அறிக்கை சொல்ல மாட்டாங்க?
அடகு வச்சதை பத்தி பேசுறோம்.
ஏன் சொல்லலாம்?
தாராளமா சொல்லுமே, நாங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
யார் இப்ப
இன்னும் வரல சார். இந்த பாருங்க, நான் சொல்றது தேர்தல் அறிக்கை வந்துருச்சா?
அமைச்சர் பேட்டியில கூட சொல்லலையே. அமைச்சர் பேட்டியில சொல்லல.
பாஜக தேர்தல் அறிக்கை வந்துருச்சா?
இல்ல சார், சொல்லல.
பாத்தீங்களா நீங்க?
பேட்டியிலே சொல்லிருக்கலாமே. அவர் வந்து வரல.
தேர்தல் அறிக்கை வந்துருச்சா? அப்புறமா வந்த பிறகு சொல்லுங்க.
இல்ல, இந்த 10 ஆண்டுகள்ல
நான் சொல்றேங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
10 ஆண்டுகள்ல
10 ஆண்டுகள்ல அதான் நீங்க ஜெய்சங்கருடைய பிரஸ் மீட் ஃபுல்லா பாத்தீங்களா
சார், அவர் 21 முறை பதில் கடிதம் கொடுத்திருக்காரு, எல்லாம் ஓகே சார்.
சார்? சார் ஃபுல்லா பாத்தீங்களா சார்?
சார், அவர் 21 முறை Okay sir.
நீங்க ஃபுல்லா கேட்டீங்களா? நீங்க ஃபுல்லா கேட்டீங்களா?
பார்க்கல.
கேட்டுட்டு சொல்லுங்க. ஃபுல்லா கேட்டுட்டு என்கிட்ட சொல்லுங்க. தெளிவா சொல்றோம். அதற்கு உண்டான முயற்சிகள்ல நாங்க இறங்குவோம். நீங்க 50 வருஷத்துக்கு முன்னாலே எழுதி கொடுத்துருவீங்க. என்ன சார் நியாயம் அது? நீ ஏன் செய்யலன்னு கேட்பீங்களா? எது ஆளுங்கட்சியா இருக்கும்போது நீங்க செய்வீங்க, ஒரு தவறை செய்வீங்க, ஒரு ஃப்ராடு பண்ணுவீங்க, அப்புறம் நீங்களே அந்த ஃப்ராடை ஏன் சரி பண்ணணும்னு கேட்பீங்களா? இது நியாயமா?
சார், நீங்க
யாரை கேள்வி கேட்கணும்? இந்நேரம் முதலமைச்சர் ஸ்டாலினை, திமுகவை இந்நேரம் நீங்க கேள்வி கேட்டிருக்கணும். நேற்றுல இருந்து நான் பார்க்கல முதலமைச்சர்கிட்ட இது யாரும் பேசுனதா. எல்லா இடத்துக்கும் டூர் போய்கிட்டு இருக்கிறார். நான் ஊடகங்களை பார்த்து கேட்கிறேன். பிரதமர் பேசியிருக்கிறார், வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கிறார். இந்த 3 பேரும் இப்படி சொல்றாங்களே, துரோகம் பண்ணிடுச்சு திமுகன்ட்டு, நீங்க என்ன பதில் சொல்றீங்கன்னு எந்த ஊடகமும் தமிழ்நாட்டில் கேட்கல சார். நேற்று எந்த ஊடகத்திலும் விவாதம் கூட இல்லை இதை பத்தி. புரிஞ்சுங்க? இன்னைக்கு சூழ்நிலை அப்படித்தான் இருக்கு. பாஜகவை கேள்வி கேட்கிறீர்கள், வரவேற்கிறோம், பதில் சொல்கிறோம். ஆனால் நாங்கள் கேள்வி கேட்பது போல ஊடகங்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. நாங்கள் மதிக்கிறோம் ஊடகங்களை.
பிரஸ் மீட் வச்சா கண்டிப்பா கேட்போம் சார்.
சார், இது நியாயம் இல்லை, இது நியாயமே இல்லை. எல்லாரும் உங்களுடைய பத்திரிகையில எழுதுங்க, கேளுங்க. இன்னைக்கு நான் பார்க்கல எந்த பத்திரிகையிலையும் திமுக துரோகம் செய்தது, தமிழர்கள் முதுகில் குத்தியது, நீங்க எழுதிருக்கணுமா வேணாமா? நாங்க ஆதாரப்பூர்வமா வெளியிடுறோம் சார். இந்திய அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய தகவல் உரிமை சட்டத்தின்படி நாங்க வந்து கொடுத்துருக்குறோம் சார். வித் ஃபுல் ப்ரூஃப் கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு. இது வரையிலும் கச்சத்தீவு விவகாரத்துல இப்படிப்பட்ட ஆதாரத்தோடு இந்திய அரசாங்கத்தினுடைய ஆவணங்கள் வெளிவந்தது இல்லை. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள்ல வரலன்றது தான் சார் ரொம்ப சோகமான உண்மை. நீங்க எனக்கு சொல்லுங்க, நீங்க நியாயம். அவர் பிரஸ் மீட் வச்சாதான் கேட்பேன்னு. சரி சார், நீங்க சொல்றதை நம்புறேன்.
சார், இந்த ஆதங்கம் வந்து இப்போதைக்கே இருக்கலாம் சார்.
நீங்க சொல்றதை நான் நம்புறேன்.
இப்போ இந்த ஆதங்கம் நீங்க சொல்ற மாதிரி இப்போ இருக்கலாம். அரசியல் எலெக்ஷன் வரப்போது இந்த ஆதங்கம். பாஸ்ட் 9 இயர்ஸ் நம்ம என்ன பண்ணோன்றத
சார்? கரெக்ட். இப்போ ஒரு சூழ்நிலையை நாம் கனிய வைத்திருக்கிறோம். அங்க வந்து ஒரு நிமிஷம் நான் ஒண்ணு வேணா சொல்றேன். முதல்ல இதனுடைய பிரச்சனை என்ன, நாம எழுதி கொடுத்துட்டோம், நாம எழுதி கொடுத்தாச்சு. அதனுடைய உரிமை யாருக்கு இருக்கிறதுன்னு சொன்னா இலங்கைக்கு இருக்கிறது. 74 ஒப்பந்தத்தை மீறி 76ல ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க, சரியா? இப்போ அது முழுக்க முழுக்க சட்ட ரீதியாக அவர்களுடையது ஆகிவிட்டது. அப்போ அவர்களோடு நாம் ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லாத இருந்துச்சு. இப்போ நாம் இணக்கமான சூழ்நிலை கொண்டு வருகிறோம். நாம தொடர்ந்து சொல்றோம், கடந்த 3 வருடங்களாக நாம் பேசி வருகிறோம். முதல்ல என்ன, அந்த 76 ஒப்பந்தத்தை எப்படியாவது தளர்த்துங்க. ஏன்னா அந்த 74ல போட்ட ஒப்பந்தத்தை மீறி விரோதமா 76ல ஒப்பந்தம் போடுறாங்க. அதை நாம தளர்த்த பேசி கொண்டிருக்கிறோம். இதை வந்து நாம வர்ஷாபுள்ள இருக்கிறார், இதுல இருக்கார், நம்ம இதுல நம்ம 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 இது பேர் என்ன, ஸ்ரீலங்கன் கன்சுலேட்ல அவரை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இது குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். திரு அண்ணாமலை அவர்கள் கூட இலங்கைக்கு சென்றிருக்கிறார். நாம 13வது சட்ட திருத்தத்தை கொண்டு வர சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே ஒரு ஸ்ட்ரெயின்டு ரிலேஷன்ஷிப் அந்த நாட்டோடு இருந்துச்சு. இன்னைக்கு நாம் அதை சரி செய்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக பேசுவோம். பேச்சுவார்த்தையின் மூலமாக மட்டும்தான் அதை சரி செய்ய முடியுமே தவிர வேற எப்படி செய்ய முடியாது. அதை புரிஞ்சுங்க. அந்த பேச்சுவார்த்தை எப்படின்னா, நாம சில விஷயங்களை அவங்களுக்கு செய்யும் பொழுது இதை எங்களுக்கு செய்யுங்கன்னு நம்ம கேட்போம், உறுதியாக செய்வோம். அதற்கான காலம் கணிது கொண்டிருக்கு. இதைத்தான் நம்முடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னார். அதுதான் இப்ப நீங்க எனக்கு சொன்னீங்க, உங்க தலைவர் இப்படி சொன்னாருன்னு கேட்டீங்க. ஏன் அப்படி சொன்னாருன்னா, இலங்கையினுடையான அந்த பேச்சுவார்த்தை அவர்களுக்கு பல விஷயங்களை அவங்க வந்து கொரோனாவுக்கு பிறகு ஏற்பட்ட பல்வேறு விஷயங்கள், போருக்கு பிறகு ஏற்பட்ட பல்வேறு விஷயங்கள், அங்க இருக்கக்கூடிய யாழ்ப்பாண தமிழர்களுக்காக நாம செய்யக்கூடிய விஷயங்கள், இந்த உலகத்திலேயே இந்தியாவிலேயே முதல் பிரதமர் யாழ்ப்பாணத்திற்கு சென்ற பிரதமர் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி. இவ்வளவு விஷயங்கள் அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அங்க ஒரு ஹம்பன் தோட்டா ஹார்பர் நாங்களா கொண்டு போய் வச்சோம்? இல்ல. ஹம்பன் தோட்டாவுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு இங்க சத்தம் போட்டாங்களா இல்லையா? இங்க யாரெல்லாம் ஹம்பன் தோட்டாவில துறைமுகம் அமைப்பதற்கு இந்தியா உதவக்கூடாதுன்னு சொன்னாங்களோ இன்னைக்கு வந்து கேட்கறாங்க, ஏன் சீனா அங்க வந்தது அப்படின்னு. என்ன சார் நியாயம் இது? இது என்ன நியாயம் இது? அப்போ நீங்க எல்லா டேமேஜையும் செஞ்சுட்டு திடீர்னு வந்துட்டு இன்னைக்கே நீ செய்யணும், அது முடியாது. நீங்கள் முதலில் அதுதான் சொல்றேன், முதலில் ஏற்றுக்கொள்ளுங்கள், நாங்கள் தான் காரணம். இந்திய மீனவர்களுடைய, தமிழக மீனவர்களுடைய துயரங்களுக்கு காரணம் திமுகவும் காங்கிரசும் என்று நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள். மண்டியிட்டு தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேளுங்கள். நாங்க என்ன செய்யறோன்றதை நாங்க பார்த்துறோம், கண்டிப்பா உங்கள்கிட்ட சொல்லுவோம். இப்பயும் அதான் சொல்லிட்டு
அருணாச்சல் பிரதேசல சீனர்கள் வந்து இந்திய எல்லையில வந்து தொடர்ந்து ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டு வராங்க. இது குறித்து மத்திய அரசோ பிரதமரோ இது வரைக்கும் வாய் திறக்கவில்லை என்று திமுக குற்றச்சாட்டு.
சார், தொடர்ந்து தொடர்ந்து நாம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி எந்த விதமான எல்லை தாண்டிய இந்த நில ஆக்கிரமிப்பு இல்லை என்று மத்திய அரசாங்கம், இராணுவம் மிக தெளிவாக அறிக்கை கொடுத்திருக்கிறது. ஏதாவது ஒரு பிரச்சனையை கலப்பணும்ட்டு தொடர்ந்து இது மாதிரி பேசுவது என்பதே தவறு. நாம இல்லைன்னு பல முறை மறுத்தாகி விட்டது. இப்ப இவங்களுக்கெல்லாம் பொழுது போகல, ஊழல் லஞ்சம் பத்தி ஏதாவது பேசிடுவாங்க, அங்க ஃப்ராடு இங்க ஃப்ராடு இங்க கரப்ஷன்றதுனால எதையாவது கிளப்ப வேண்டும் என்று கிளப்பி கொண்டிருக்கிறார்கள் சார். வேற என்ன எதிர்பார்க்குறீங்க? இல்லைன்னு தான் சொல்ல முடியும். வேற என்ன நீங்க வேற என்ன எதிர்பார்க்குறீங்க? வேற என்ன எதிர்பார்க்குறீங்க? அதற்கான டாக்குமெண்ட்டை கொடுக்க முடியும். டாக்குமெண்ட்டே கொடுத்தாச்சுங்க. கருணாநிதி அவர்கள் 74ல அமைதியாக இருந்தார். ஆவணங்கள்லாம் இருந்து கூட ஒன்றும் சொல்லல. யாரு? ஃபாரின் செக்ரட்டரி சொல்றார், அட்வொகேட் ஜெனரல் சொல்றாரு, நல்ல we have a fit case to argue, it is our land, it is our island சொல்றாரு. கேக்குதே. வேற ஏதாவது இருக்கா?
சரி, போறீங்க.
சார், இப்போ அத்வானிக்கு வந்து பாரத ரத்னா கொடுக்கறப்ப வந்து பிரதமர் உட்கார்ந்து இருந்ததாகவும் குடியரசுத் தலைவர் நிக்க வச்சிருந்ததாகவும் சொல்லிட்டு கனிமொழி கருணாநிதி, திருமாவளவன் எல்லாம் ட்வீட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜாதிய பாலின பாகுபாடு பாக்குறாங்களா பாஜக அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கு உங்களுடைய
இதுல ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு 5 நிமிஷம் வீடியோவை அரை நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் வீடியோவா எடிட் பண்ணி போட்டிங்கன்னா நம்ம என்ன செய்யணும்? அவங்க எழுந்து வரும்போதெல்லாம் எல்லாரும் எழுந்து, இது ஒரு, நான் என்ன சொல்றேன், கனிமொழியெல்லாம் அவங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், கொஞ்சமாவது நான் உண்மையிலேயே அது எப்படி நான் சொன்னால் அது தப்பா, அதை வந்து தலைப்பு செய்தியாக போட்டுருவீங்க. நான் அதை வேணான்னு தான் நான் சொல்லாது இருக்கிறேன். கண்ணியமும் வேண்டும், கவனமும் வேண்டும். ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். சும்மா ஏதோ யாரோ கட் பண்ணி போன்ற வீடியோக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது அவ்வளோ நல்லது இல்லை. கனிமொழிக்கு இதெல்லாம் தெரியணும். அவர் படித்தவர், பண்பாளர், பல முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அதனால அவருக்கு கொஞ்சம் அதை தெரிஞ்சுக்கிட்டு பேசுவது நன்றாக இருக்கும்.
சார், ஓட் பேங்க் குறித்த ஒரு கேள்வி. அதாவது பெரும்பான்மை மக்களுக்கு வந்து இந்த அயோத்தி ராமர் கோயில் கட்டினது வந்து ரீச் ஆயிருக்குது. ஸோ ரீச் ஆயிருக்குதுன்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த தேர்தல்ல இதை சந்திக்கும் போது வேற ஏதாவது வழிபாடு தலம் வந்து உங்களோட அஜெண்டால வந்து இருக்குதா சார்? இந்த ராமர் கோயில் மாதிரி வேற
இல்லை, நாம பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில சட்ட ரீதியாக ராமர் கோவில் அமைப்போம் என்று சொன்னோம். அதை நாம் முடித்துவிட்டோம். வேறு எந்த விதமான இதுவும் இல்லைன்னு பல முறை சொல்லியாச்சு.
சார், ஸ்வராஜ் இந்தியா பார்ட்டியோட சீஃப் யோகேந்திர யாதவ் வந்து India is going to Seeing the least fair and free election அப்படின்றத குற்றச்சாட்டு வந்து வச்சிருக்காரு. அதுக்கு ஒரு 5 இண்டிகேட்டர்ஸ் வச்சிருக்காரு. இந்த மாதிரி இடி அனுப்புறது, என்சிபி அனுப்புறது, காங்கிரஸோட அக்கௌண்ட்ஸை வந்து முடக்கிறது, அப்போசிஷன் பார்ட்டிஸை வந்து ரொம்ப கீழ்த்தனமா வந்து நிறைய இடத்துல வந்து நடத்துறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம எலெக்ஷன் டயத்துல தான் இதை வந்து ரொம்ப இன்டென்ஸா பண்றாங்க. இது வந்து தேசிய இந்தியன் டெமோக்ரஸியே வந்து ஒரு ஸ்லோ பாய்சனிங் மாதிரி அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு.
சார், இவங்களுக்கெல்லாம் என்னன்னா, நம்ம நாட்டில் வந்து 6 மாதத்துக்கு ஒரு முறை தேர்தல் வருது, சரிதானே? எங்கேயோ ஒரு இடத்துல தேர்தல் வந்துட்டே இருக்கும். தேர்தலும் போது இடி போகக்கூடாது, தேர்தலும் போது இன்கம் டேக்ஸ் போகக்கூடாது, தேர்தலும் போது சிபிஐ போகக்கூடாதுன்னா எல்லாத்துக்கும் போட்டு போட்டு லீவ் அமுச்சிடலாம்.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
எதுவுமே வேணாம். இல்லை, எதுவுமே வேணான்றேன், எதுவுமே வேணாம். எவன் வேணா கொள்ளையடிக்கிட்டோம், யார் வேணாலும் சவுத்து குரூப் வச்சுக்கிட்டு பல கோடி ரூபாய் பாலிசி கொண்டு வரட்டும், மது கொள்கை எடுத்துகிட்டு வரட்டும், யார் வேணுமானாலும் மணல் கொள்ளை அள்ளட்டும், யாரும் எதுவும் கேட்கக்கூடாது. ஏன்னா என்ன மாதிரி உங்களை மாதிரி சாதாரணமானவங்க இப்படியே பேசிக்கிட்டு கேள்வி கேட்டு பதில் சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னொருத்தன் வந்து கொள்ளையடிச்சுட்டு போறான்.
இல்ல அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, அவங்களோட பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் ஒன்று நடக்கும். அந்த பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் நடக்கும் போதே அவங்க வந்து அதை வந்து சார்ஜ் ஷீட் போடலாமே, ஏன் வந்து அது பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சும் வந்து அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு கடைசியா வந்து தேர்தல் நேரத்துல வந்து இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றது.
என்ன பண்றது? அவங்கெல்லாம் ஜட்ஜ் ஆகணும்னு நினைக்கிறாங்க. பாவம், ஜட்ஜ் ஆனவங்களுக்கு வேலை இல்லை. அதான் சார் நான் என்ன கேட்குறேன், கெஜ்ரிவால் உள்ளே போய் எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு 2 வாரம்.
2 வாரம் ஆகுது. ஏன் என்ன அவருக்கு பெயில் கொடுக்கல கோர்ட்டு? சார், கெஜ்ரிவாலுடைய துணை முதல்வர் சார், அவர் உள்ளே போய் எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? ஒரு வருஷம் ஆச்சு. சரி, அதை விடுங்க சார். நம்ம ஊரில் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, கரூர்காரர். நேற்று சொல்றார் முதலமைச்சர், அவரு இங்கு இல்லை என்று சொன்னாலும் கூட அவரை வந்து என்ன நல்ல வார்த்தை, நான் கூட ட்வீட் கூட போட்டிருந்தேன் நேற்று. என்ன பேசியிருக்காரு என் ட்வீட் பாருங்க. அவர் சொல்றார், அவரால் அவ்வளவு பலனா? என்ன பலன்? இதே ஸ்டாலின் சொன்னார் சார், அவர் ஒரு நில அபகரிப்பாளர், மோசடி பேர் வழி, ஆள் கடத்தல் பேர் வழி, ஆள் கடத்தல் பேர் வழியும் மோசடி செய்பவரையும் நில கடத்தல் பண்றவரையும் அமைச்சராக்கி இன்னைக்கு அவர் ஜெயிலில் இருக்கும்போது அவரை புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு பெரும் மனது படைத்தவர் நம்முடைய முதலமைச்சர்.
அது மட்டும் இல்லாம சார்,
நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற ஜட்ஜுங்க யோகேந்திர யாதவ்கிட்ட கேளுங்க, நீங்க அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற ஜட்ஜெல்லாம் மோசமா? எவ்வளோ மாசம் ஆச்சு செந்தில் பாலாஜி உள்ள போய்? எவ்வளோ மாசம் ஆச்சு சார்?
7 மாசம்
அவ்வளோதான் சார்.
இல்ல. இன்னொரு விஷயம் என்னன்னா, செந்தில் பாலாஜியோட ஆளை தான் வந்து கோயம்புத்தூர்ல வந்து எம்பியா வந்து நிப்பாட்டிருக்காங்க, டிஎம்கே வந்து எம்பியா வந்து நிப்பாட்டிருக்காங்க. அண்ட் செந்தில் பாலாஜி வந்து அண்ணாமலை அவர்களை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி வேலை பார்த்து தான் வெளியே வரணும் அப்படின்றதுக்காக வந்து தன்னோட கேண்டிடேட்டை வந்து அங்க இறக்கியிருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து
அப்படின்னா நான் என்ன நினைக்கிறேன், இவர் உங்க ஆளு, இவரை நீ ஜெயிக்க வச்சா நீ வெளியே விட்டுருவான்னு ஸ்டாலின் சொல்றாரா?
உன்னை வெளியே விட்டுருவோம்.
எனக்கு புரியல, நீங்க என்ன சொல்ல வரீங்க? நான் எதுவும் சொல்ல, நீங்க சொன்னா தான் நான் உங்களுக்கு கேட்குறேன்
இல்ல இல்ல, அதாவது டிஎம்கே செந்தில் பாலாஜி வந்து தன்னோட கேண்டிடேட்டை நிப்பாட்டி அந்த இடத்துல டிஎம்கே டவுன் பண்ணி ஏடிஎம்கே சாரி அண்ணாமலை அவர்களை ஜெயிக்க வைக்கணும்னு வேலை பார்க்கறாரு செந்தில் பாலாஜி.
சார்.
அப்படி ஒரு வேளை வேலை பார்த்து ஜெயிக்க வச்சா அவர் வந்து வெளியே வந்துடலாம் அப்படின்ற ஒரு இதுல வந்து வேலை பார்க்கறாரு.
ஓ, அண்ணாமலையை ஜெயிக்க வைக்கணும் யூகம்
அப்ப டிஎம்கேவோட ஹெல்ப் வந்து பிஜேபி வந்து எடுத்துக்குதா?
இல்ல அப்படின்னு யார் சொல்றாங்க? அப்படின்னு யார் சொல்றாங்க? அப்படின்னு யார் சொல்றாங்க?
பேச்சு இப்ப போட்டுருக்க கேண்டிடேஷன் பேச்சு அப்படிதான் சார் போயிட்டு இருக்கு.
பொழுது போக நிறைய பேர் பேசுவாங்க. நாம வந்து போட்டியில் இருக்கிறோம். நாம எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக பல லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுவார் அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும். இந்த மாதிரி யூகங்கள் ஜாலியான விஷயங்கள்லாம் வந்து.
Okay sir.
Thank you, thank you, thank you.